அடுத்த ஒரு சகோதரர் கேட்டுக்கிறாங்க, ஜிஹாதின் மூலமாக ஷஹாதத்தை பெற முடியாத நிலையில் அமல்களின் மூலமாக ஷஹீதுடைய அந்தஸ்தை பெற என்ன வழி அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது முதல்ல ஷஹீதுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யுக்ஃபரு லிஷஹீத் கப்ல அன் யுக்தர அவ்வல் தமிஹி அலல் அர்த். Allah வுடைய பாதையிலே ஷஹீதாகக்கூடிய ஒரு மனிதர் அவருடைய முதல் சொட்டு ரத்தம் பூமியிலே விழுவதற்கு முன்பாக அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே மாதிரி Allah சொல்றான், வலா தகூலு லிமன் யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத் பல் அஹ்யா. Allah வுடைய பாதையிலே ஷஹீதாக்கப்பட்டவர்களை மரணித்து விட்டார் என்று சொல்லாதீர்கள், அவர்கள் எப்பொழுதும் உயிரோடு தான் இருக்கிறார்கள், அவர்களுக்கு Allah வின் தரப்பிலிருந்து உணவும் அளிக்கப்படுகிறது அப்படின்லாம் Allah சொல்றான். அந்த அடிப்படையில ஷஹாதத் என்பது Allah வுக்கு மிக மிக விருப்பமான ஒரு அமல், ஒரு இபாதத். இது எப்ப கிடைக்கும்? ஜிஹாதின் மூலமாக தான் கிடைக்கும். Allah வுடைய பாதையிலே எதிரிகளை எதிர்த்து போராடும் பொழுது அல்ல எதிரிகளால் கொல்லப்படும் பொழுது, இது பல படித்தங்கள் Allah வச்சிருக்கான், ஷஹாதத்துங்கிறது எப்பப்பெல்லாம் கிடைக்கும்னு சொல்லி. அந்த அடிப்படையில ஷஹாதத்து கிடைக்கும். சரி, ஜிஹாத் இல்லாம அமல்கள் மூலமாக ஷஹாதத்து கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் சாலல்லாஹ ஷஹாதத்தை யபஅஸுல்லாஹு ஃபீ ஸுமரத்தி ஷுஹதா வலவ் மாதா அலா ஃபர்ஷிஹி. யார் Allah விடத்திலே ஷஹாதத்தை கேட்டுக்கொண்டே இருக்கிறாரோ, யா Allah உன்னுடைய பாதையில் நான் ஷஹீதாகணும், உன்னுடைய பாதையில் நான் ஷஹீதாகணும், உன்னுடைய பாதையில் நான் ஷஹாதத்தை கொடு என்று யார் Allah விடத்தில் ஷஹாதத்தை கேட்டுக்கொண்டே இருப்பாரோ, யபஅஸுல்லாஹு ஃபீ ஸுமரத்தி ஷுஹதா, சுஹதாக்களுடைய கூட்டத்திலே Allah அவரை எழுப்புவான் மறுமையிலே. அதாவது Allah வுடைய பாதையில் ஷஹீதான சுஹதாக்களோடு சேர்த்து அவரை Allah எழுப்புவான். வலவ் மாதா அலா ஃபர்ஷி, அவர் ஷஹீதாகாமல் இயற்கையாக படுக்கையிலே மரணித்தாலும் சரியே அப்படிங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அந்த அடிப்படையில அந்த ஷஹாதத்துடைய தேட்டத்தோட, ஷஹாதத்துடைய ஆசையோட, யா Allah நான் உன்னை பாதையில ஷஹீதாகணும், எனக்கு ஷஹாதத்தை கொடு, ஷஹாதத்தை கொடு, Allah ட்ட அந்த தேட்டத்தோட Allah இடத்துல ஷஹாதத்தை கேட்டுக்கொண்டே இருந்தால் நிச்சயமாக ரப்புல் ஆலமீன் ஷஹாதத்தோட சுஹதாக்களோடு மறுமையிலே எழுப்பக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் தருவான்.